Welcome to Soundarya Vlogs.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் கோகுலாஷ்டமி எப்படி கொண்டாடுறோம்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஜென்மாஷ்டமி. அதனால் வந்து இன்றைக்கி நான் எப்படி கிருஷ்ணருக்கு அலங்காரம் பண்ணுறேன், எப்படி பூஜை பண்ணுறேன், எப்படி நைவேத்தியம் வைக்கிறேன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ வாங்க, எப்படி கிருஷ்ணருக்கு என்னென்ன அலங்காரம் பண்ணுறோம், எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் சாமி ரூம்லாம் பெருக்கி தொடச்சிட்டேன். மணப்பலகையும் நல்லா கழுவி கொண்டு வந்துட்டேன். இப்போ வந்து இதில் கிருஷ்ணரை வந்து நம்ம எழுந்தருள செய்யல கோகுல கிருஷ்ணருக்கு வந்து அலங்காரம் பண்ணி நல்லா பண்ணிடலாம் இன்னைக்கு.
கண்ணா கண்ணா ஓடிவா, சின்ன கண்ணா ஓடிவா, புல்லாங்குழலை ஊதவா, செல்ல கண்ணா ஓடிவா.
கண்ணா கண்ணா ஓடிவா, சின்ன கண்ணா ஓடிவா, புல்லாங்குழலை ஊதிவா, செல்ல கண்ணா ஓடிவா.
ஆடும் மயிலின் தோகையை அழகு கொண்டை சூடியே ஆனந்தமாக கோபியர் உன்னை சூழும் கோலமாய்.
ஆடும் மயிலின் தோகையை அழகு கொண்டை சூடியே ஆனந்தமாக கோபியர் உன்னை சூழும் கோலமாய்.
குருவாயூரில் நான் தொழும் குன்றை எடுத்த பாலனாய், குருவாயூரில் நான் தொழும் குன்றை எடுத்த பாலனாய், கோலமளிக்கும் நாதனே கோகுல பாலா ஓடிவா, கோலமளிக்கும் நாதனே கோகுல பாலா ஓடிவா.
கண்ணா கண்ணா ஓடிவா, சின்ன கண்ணா ஓடிவா, புல்லாங்குழலை ஊதிவா, செல்ல கண்ணா ஓடிவா.
தேவகி வயிற்றில் பிறந்தவா தேவி ருக்மணி நாயகா, தேவகி வயிற்றில் பிறந்தவா தேவி ருக்மணி நாயகா, தேவர்க்கெல்லாம் தேவனே துவாரகை பாலா ஓடிவா, தேவர்க்கெல்லாம் தேவனே துவாரகை பாலா ஓடிவா.
கண்ணா கண்ணா ஓடிவா, சின்ன கண்ணா ஓடிவா, புல்லாங்குழலை ஊதிவா, செல்ல கண்ணா ஓடிவா.
கார்முகில் வண்ண கோலமே கண்களில் தோன்றிட வேண்டுமே, கார்முகில் வண்ண கோலமே கண்களில் தோன்றிட வேண்டுமே, கண்கள் குளிர்ந்திட வேண்டுமே, கண்ணா உன்னருள் தாருமே, கண்கள் குளிர்ந்திட வேண்டுமே, கண்ணா உன்னருள் தாருமே.
கண்ணா கண்ணா ஓடிவா, சின்ன கண்ணா ஓடிவா, புல்லாங்குழலை ஊதிவா, செல்ல கண்ணா ஓடிவா.
உலகம் அளந்த தேவனாய் உரலில் கட்டுண்ட பாலனாய், உலகம் அளந்த தேவனாய் உலகில் கட்டுண்ட பாலனாய், உத்தம ஹரியாய் கிருஷ்ணனாய் தத்துவ கண்ணா ஓடிவா, உத்தம ஹரியாய் கிருஷ்ணனாய் தத்துவ கண்ணா ஓடிவா.
கண்ணா கண்ணா ஓடிவா, சின்ன கண்ணா ஓடிவா, புல்லாங்குழலை ஊதிவா, செல்ல கண்ணா ஓடிவா.
கண்ணா கண்ணா ஓடிவா, சின்ன கண்ணா ஓடிவா, புல்லாங்குழலை ஊதிவா, செல்ல கண்ணா ஓடிவா.
கண்ணா கண்ணா ஓடிவா, சின்ன கண்ணா ஓடிவா, புல்லாங்குழலை ஊதிவா, செல்ல கண்ணா ஓடிவா. கண்ணா கண்ணா ஓடிவா, சின்ன கண்ணா ஓடிவா, புல்லாங்குழலை ஊதிவா, செல்ல கண்ணா ஓடிவா. ஜெய ஜனார்தனா கிருஷ்ணா ராதை நாயகா, ஜெயமளிப்பவா கிருஷ்ணா ராம ராகவா.
ஜெய ஜனார்தனா கிருஷ்ணா ராதை நாயகா, ஜெயமளிப்பவா கிருஷ்ணா ராம ராகவா. கருடவாகனா கிருஷ்ணா கோபர்நாயகா, அருணஞ்சோதியே கிருஷ்ணா நீலவண்ணனே.
ஜெய ஜனார்தனா கிருஷ்ணா ராதை நாயகா, ஜெயமளிப்பவா கிருஷ்ணா ராம ராகவா.
வதன சுந்தரா கிருஷ்ணா வாசுதேவனே, மதன மோகனா கிருஷ்ணா மாதவா ஹரே, நடன நாயகா கிருஷ்ணா ஹரே நயன சுந்தரா கிருஷ்ணானந்தன் மைந்தனே. குழல் எடுத்தவா கிருஷ்ணா குழல் வளர்ந்தவா, கழல் எடுத்தவா கிருஷ்ணா உலகளந்தவா, மழலை பேசியே கிருஷ்ணா மாயம் புரிபவா, அழகு பிள்ளையே கிருஷ்ணா அன்பின் எல்லையே.
ஜெய ஜனார்தனா கிருஷ்ணா ராதை நாயகா, ஜெயமளிப்பவா கிருஷ்ணா ராம ராகவா.
கமலலோச்சனா கிருஷ்ணா சுகுணநாயகா, விமல மானவா கிருஷ்ணா விஷ்ணு ரூபனே, பக்தவத்சலா.
இப்போது நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க எங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி எப்படி கொண்டாடணும்னு. நாங்கள் எப்படி கொண்டாடணும்னு நீங்கள் எல்லோரும் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் எப்படி கொண்டாடினீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.